தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மனசு ரொம்ப நெருங்கியது அந்த நிறுவனமும் ரொம்ப நானும் பேசுறதுக்கு ரொம்ப தெளிவா தொழிலாளர்களின் தேவை எதுவாக இருந்தாலும் அதை நாங்கள் பூர்த்தி செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று அவர்கள் கூறியிருக்கிறார்கள் யாருக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுன்றது தான் அங்கே நீங்கள் இன்னும் ஒரு டீட்டெயிலாக உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் யாருக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறன்றது ஒரு தரப்பு எங்க கிட்ட தான் பேசணும் அப்படின்றாங்க நிறுவனங்கள் எங்கள் நிறுவன சைட்லேருந்து நாங்கள் எங்க நிறுவனத்தில் யார் பண்ணி அவங்களோட பேசுறதுக்கு நாங்கள் தயார் யாராக இருந்தாலும் தயார்ன்னு சொல்லியிருக்காங்க இன்ஃபேக்ட் நாங்களும் வந்து நம்ம மற்ற யூனியன்ஸ் கிட்டையும் நாங்கள் பேசுகிறோம் அமைச்சர்களும் இருக்கிறார்கள் எங்களது எதிர்பார்ப்பும் எங்களது ஏங்காணி சாராலும் எங்களுக்கு இவ்வளவு நாட்கள் வழிநடத்தி மகத்தான வெற்றியை தமிழகத்தில் ஒரு மகத்தான வெற்றியை திமுக பெறுவதற்காக உழைத்திருக்கிறார் மிக பொறுப்பே உங்களுக்கே அந்த அந்த காலத்துல யாராவது தெரியுமா யாருக்குமே தெரியாது இன்னைக்கு எந்த லெவலுக்கு அதை வளர்த்திருக்காரு இளைஞர் நான் நார்முதலன் திட்டம் போல மகத்தான திட்டம் ஆனால் முதலமைச்சர் அவர்கள் அதை உருவாக்கி தந்திருந்தார் கூட அவர் தந்த பிறகு அந்த திட்டத்தை எப்படி ஒரு திறன்பட கையாண்டு இருக்கிறார் எத்தனை வேலை வாய்ப்புகளை இன்று உருவாக்கி வருகிறார் இப்போ வேலை வாய்ப்புன்னு நாங்க கொண்டு வந்துட முடியும் ஆனா மிக்க இளைஞர்கள் தேவை ஸோ அந்த அந்த திறனையும் இந்த கம்பெனிக்கு தேவையான திறனுக்கு அது மேட்ச் தான் மிகப்பெரிய வேலை சோ அதை மிக சிறப்பாக மிக மிகப்பெரிய அளவுக்கு அவர் செய்திருக்கார் மாண்பு எங்களது அமைச்சர் அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் எந்த முடிவு எடுத்தாலும் அவர் சரியான முடிவாக எடுப்பார் நல்ல முடிவாக எடுப்பார் என்று நாங்களும் நாளைக்கு சார்

தொழிலாளர்களின் தேவை எதுவாக இருந்தாலும் அதை நாங்கள் பூர்த்தி செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று அவர் கூறியிருக்கிறார்கள் யாருக்கிட்ட பேச்சுவார்த்தை தான் அங்கே நீங்க இன்னும் டீட்டெயிலாக உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு உங்களுடனா தெரியும் யாருக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுன்றது ஒரு தரப்பு எங்க தான் பேசணும் அப்படின்றாங்க நிறுவனங்கள் எங்க நிறுவன சைட்லேருந்து இருந்து எங்கள் எங்க யார் பண்ணி அவங்களோட பேசுறதுக்கு நாங்கள் தயார் யாராக இருந்தாலும் தயார் சொல்லியிருக்காங்க இன்ஃபேக்ட் நாங்களும் வந்து நம்ம மற்ற யூனியன்ஸ் நாங்கள் நாங்க பேசிட்டு இருக்கோம் அனைத்து அமைச்சர்களும் இருக்கிறார்கள் எங்களது எதிர்பார்ப்பும் எங்களது ஏழணி செயலாளர் இவ்வளவு நாட்கள் வழிநடத்தி மகத்தான வெற்றியை தமிழகத்தில் ஒரு மகத்தான வெற்றியை திமுக பெறுவதற்காக உழைத்திருக்கிறார் மிக திறம்பட இந்த அவர் அவர் பொறுப்பேற்ற இந்த சிறு குறுகிய காலத்திலேயே உங்களுக்கு அந்த விளையாட்டுத்துறைனா அந்த காலத்துல யாரா தெரியுமா யாருக்குமே தெரியாது இன்னைக்கு எந்த லெவலுக்கு அதை வளர்த்திருக்காங்க இளைஞர் நலர்ல நான் முதலின் திட்டம் போல மகத்தான திட்டம் முதலமைச்சர் அவர்கள் அதை உருவாக்கி தந்திருந்தார் அவர் தந்த பிறகு அந்த திட்டத்தை எப்படி ஒரு திறன் கையாண்டு வேலை வாய்ப்புகளை இன்று உருவாக்கி வருகிறார் இப்ப வேலை வாய்ப்பு கொண்டு முடியும் ஆனா மிக்க இளைஞர்கள் தேவை சோ அந்த வேலை வாய்ப்பா அந்த திறனையும் இந்த கம்பெனிக்கு தேவையான திறனுக்கு ஏற்ப அது மேட்ச் பண்றதுதான் மிகப்பெரிய வேலை சோ அதை மிக சிறப்பாக மிக மிகப்பெரிய அளவுக்கு அவர் செய்திருக்கார் மாண்பு எங்களது அமைச்சர் அவர்கள்

அந்த நிறுவனமும் ரொம்ப நானும் பேசுறதுக்கு ரொம்ப தெளிவா தொழிலாளர்களின் தேவை எதுவாக இருந்தாலும் அதை நாங்கள் பூர்த்தி செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று அவர்கள் கூறிக்கிறார்கள் யாருக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுன்றது தான் அங்கே நீங்கள் என்ன ஒரு டீட்டெயிலாக உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் யாருக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறன்றது ஒரு தரப்பு எங்க கிட்ட தான் பேசணும் அப்படின்றாங்க நிறுவனங்கள் எங்க நிறுவன சைட்லேருந்து இருந்து நாங்கள் எங்க நிறுவனத்தில் யார் பண்ணிடுவோம் அவங்களோட பேசுறதுக்கு நாங்கள் தயார் யாராக இருந்தாலும் தயார் சொல்லியிருக்காங்க இன்ஃபேக்ட் நாங்களும் வந்து நம்ம மற்ற யூனியன்ஸ் நாங்கள் பேசிட்டு இருக்கோம் அமைச்சர்களும் இருக்கிறார்கள் எங்களது எதிர்பார்ப்பும் எங்களது ஏங்காணி செயலாளர் எங்களுக்கு இவ்வளவு நாட்கள் வழிநடத்தி மகத்தான வெற்றியை தமிழகத்தில் ஒரு மகத்தான வெற்றியை திமுக பெறுவதற்காக உழைத்திருக்கிறார் மிக திறம்பட இந்த அவருக்கு அவர் பொறுப்பேற்ற இந்த சிறு குறுகிய காலத்திலேயே உங்களுக்கு அந்த விளையாட்டுத்துறைன்னா அந்த காலத்துல யாரா தெரியுமா யாருக்குமே தெரியாது இன்னைக்கு எந்த லெவலுக்கு அதை வளர்த்துருக்காங்க இளைஞர் நல்லா நான் முதலம் திட்டம் போல மகத்தான திட்டம் நான் முதலமைச்சர் அவர்கள் அதை உருவாக்கி தந்திருந்தார் கூட அவர் தந்த பிறகு அந்த திட்டத்தை எப்படி இவர் திறன்பட கொண்டு கையாண்டு இருக்கிறார் எத்தனை வேலை வாய்ப்புகளை இன்று உருவாக்கி வருகிறார் இப்ப வேலை வாய்ப்பு நாங்க கொண்டு வந்துட முடியும் ஆனா திறன்மிக்க இளைஞர்கள் தேவை சோ அந்த வேலை வாய்ப்பை அந்த திறனையும் இந்த கம்பெனிக்கு தேவையான திறனுக்கு அது மேட்ச் பண்றதுதான் மிகப்பெரிய வேலை

தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுக்கு அரசுக்கு ரொம்ப நெருங்கியது அந்த நிறுவனமும் ரொம்ப நானும் பேசுறதுக்கு ரொம்ப தெளிவா தொழிலாளர்களின் தேவை எதுவாக இருந்தாலும் அதை நாங்கள் பூர்த்தி செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் அப்படின்றார்கள் யாருக்கிட்ட பேச்சுவார்த்தை தான் அங்க பிரச்சனை இன்னும் டீட்டெயிலா உள்ள போனீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் யாருக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுன்றது ஒரு தரப்பு எங்க தான் பேசணும் அப்படின்றாங்க நிறுவனங்கள் எங்க நிறுவன சைட்ல இருந்து நாங்க எங்க நிறுவனத்துல யார் பணிபுரியோ அவங்களோட பேசுறதுக்கு நாங்க தயார் யாராக இருந்தாலும் தயார் சொல்லியிருக்காங்க இன்ஃபேக்ட் நாங்களும் வந்து நம்ம மற்ற யூனியன்ஸ் நாங்க நாங்கள் பேசுகிறோம் அமைச்சர்களும் இருக்கிறார்கள் எங்களது எதிர்பார்ப்பும் எங்களது ஏகாணிச்சரான எங்களுக்கு இவ்வளவு நாட்கள் வழிநடத்தி மகத்தான வெற்றியை தமிழகத்தில் ஒரு மகத்தான வெற்றியை திமுக பெறுவதற்காக உழைத்திருக்கிறார் மிக குறுகிய காலத்திலேயே உங்களுக்கு விளையாட்டு காலத்துல யாராவது தெரியுமா யாருக்குமே தெரியாது இளைஞர் நலர்ல நான் முதலம் திட்டம் போல மகத்தான திட்டம் நானும் முதலமைச்சர் அவர்கள் அதை உருவாக்கி தந்திருந்தார் கூட அவர் தந்த பிறகு அந்த திட்டத்தை எப்படி ஒரு திறன்பட கையாண்டு இருக்கிறார் எத்தனை வேலை வாய்ப்புகளை இன்று உருவாக்கி வருகிறார் இப்ப வேலை வாய்ப்புன்னு நாங்க கொண்டு வந்துட முடியும் ஆனா திறன் மிக்க இளைஞர்கள் தேவை சோ அந்த வேலை வாய்ப்பை அந்த திறனையும் இந்த கம்பெனிக்கு தேவையான திறனுக்கு ஏற்ப அது மேட்ச் பண்றது தான் மிகப்பெரிய வேலை ஸோ அதை மிக சிறப்பாக அவர் மிக பெரிய அளவுக்கு அவர் செய்திருக்கார் மாண்பு எங்களது அமைச்சர் அவர்கள் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் எந்த முடிவு எடுத்தாலும் அவர் சரியான முடிவாக எடுப்பார் நல்ல முடிவை எடுப்பார் என்று நாங்களும் நாளைக்கு அறிவிக்க வாய்ப்பு அது முதலமைச்சர் தான் கேட்கணும் இது எங்க கேட்டீங்க எல்லாம் தமிழ்நாட்டை நோக்கி படையெடுத்து வரைக்கும் தொழிற்சாலை நல்லபடியாக தொழிலாளரின் நலன் தான் இந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சர்களுக்கு அந்த நிறுவனமும் ரொம்ப நானும் பேசியிருக்கேன் ரொம்ப தெளிவா தொழிலாளர்களின் தேவை எதுவாக இருந்தாலும் அதை நாங்கள் பூர்த்தி செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று அவர் கூறுக்கிறார்கள் யாருக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறின்றதுதான் என்ன டீட்டெயிலா உள்ள போனீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் யாருக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறது ஒரு தரப்பு எங்க கிட்ட தான் பேசணும் அப்படின்றாங்க நிறுவனங்கள் எங்க நிறுவன சைட்ல இருந்து நாங்க எங்க நிறுவனத்துல யார் பண்ணிக்கொடுவோம் அவங்களோட பேசுறதுக்கு நாங்கள் தயார் யாராக இருந்தாலும் தயார்னு சொல்லியிருக்காங்க இன்ஃபேக்ட் நாங்களும் வந்து நம்ம மற்ற யூனியன்ஸ்கிட்டையும் நாங்கள் பேசிட்டு இருக்கோம் அமைச்சர்களும் இருக்கிறார்கள் எங்களது எதிர்பார்ப்பும் எங்களது ஏங்கனை செயலாளரும் எங்களுக்கு இவ்வளவு நாட்கள் வழிநடத்தி மகத்தான வெற்றியை தமிழகத்தில் ஒரு மகத்தான வெற்றியை திமுக பெறுவதற்காக உழைத்திருக்கிறார் மிகத்திற திறம்பட இந்த அவருக்கு அவர் அவர் பொறுப்பேற்ற இந்த சிறு குறுகிய காலத்திலேயே உங்களுக்கு அந்த விளையாட்டுத்துறைன்னா அந்த காலத்துல யாராவது தெரியுமா யாருக்குமே தெரியாது இன்னைக்கு எந்த லெவலுக்கு அதை வளர்த்திருக்காரு இளைஞன் நாள் நான் முதலம் திட்டம் போல மகத்தான திட்டம் நான் முதலமைச்சர் அவர்கள் அதை உருவாக்கி தந்திருந்தா கூட அவர் தந்த பிறகு அந்த திட்டத்தை எப்படி ஒரு திறம்பட கொண்டு கையாண்டு இருக்கிறார் எத்தனை வேலை வாய்ப்புகளை இன்று உருவாக்கி வருகிறார் இப்ப வேலை வாய்ப்புன்னு நாங்க கொண்டு வந்துட முடியும் ஆனா மிக்க இளைஞர்கள் தேவை வேலை வாய்ப்பா அந்த திறனையும் இந்த கம்பெனிஸ்க்கு தேவையான திறனுக்கு ஏற்ப அது மேட்ச் பண்றதுதான் மிகப்பெரிய வேலை ஸோ அதை மிக சிறப்பாக அவர் மிக மிகப்பெரிய அளவுக்கு அவர் செய்திருக்கார் எங்களது அமைச்சர் அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் எந்த முடிவு எடுத்தாலும் அவர் சரியான முடிவாக எடுப்பார் நல்ல முடிவாக எடுப்பார் என்று நாங்கள் நாளைக்கு அறிவிப்பு வாய்ப்பு முடியல சார்

தொழிலாளர்களின் தேவை எதுவாக இருந்தாலும் அதை நாங்கள் பூர்த்தி செய்வதற்கு தயாராக இருக்கிறோம் என்று அவர்கள் கூறி யாருக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுன்றது தான் அங்கே நீங்கள் இன்னும் டீட்டெயிலாக உள்ளே உள்ள பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் யாருக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுன்றது ஒரு தரப்பு எங்க தான் பேசணும் அப்படின்றாங்க நிறுவனங்கள் எங்க நிறுவன சைட்லேருந்து இருந்து எங்கள் எங்க யார் பண்ணிக்கொடுங்க அவங்களோட பேசுறதுக்கு நாங்கள் தயார் யாராக இருந்தாலும் தயார் சொல்லியிருக்காங்க இன்ஃபேக்ட் நாங்களும் வந்து நம்ம மற்ற யூனியன்ஸ் நாங்கள் நாங்க பேசிட்டு இருக்கோம் அமைச்சர்களும் இருக்கிறார்கள் எதிர்பார்ப்பும் எங்களது ஏகாலும் வழிநடத்தி மகத்தான வெற்றியை தமிழகத்தில் ஒரு மகத்தான வெற்றியை திமுக பெறுவதற்காக உழைத்திருக்கிறார் மிக திறம்பட அவரு அவர் அவர் பொறுப்பேற்ற இந்த சிறு குறுகிய காலத்திலேயே உங்களுக்கு அந்த விளையாட்டுத்துறைன்னா அந்த காலத்துல யாரா தெரியுமா யாருக்குமே தெரியும் எந்த லெவலுக்கு அதை வளர்த்திருக்காரு இளைஞன் நல நான் முதலின் திட்டம் போல மகத்தான திட்டம் முதலமைச்சர் அவர்கள் அதை உருவாக்கி தந்திருந்தார் அவர் தந்த பிறகு அந்த திட்டத்தை எப்படி ஒரு எத்தனை வாய்ப்புகளை இன்று உருவாக்கி வருகிறார் இப்ப வேலை வாய்ப்பு ஆனா மிக்க இளைஞர்கள் தேவை சோ அந்த வேலை வாய்ப்பை அந்த திறனையும் இந்த கம்பெனிக்கு தேவையான திறனுக்கு ஏற்ப அது மேட்ச் பண்றதுதான் மிகப்பெரிய வேலை அதை மிக சிறப்பாக மிக மிகப்பெரிய அளவுக்கு அவர் செய்திருக்கார் மனுவை எங்களது அமைச்சர் அவர்கள் முதலமைச்சர் அவர்கள் எந்த முடிவு எடுத்தாலும் அவர் சரியான முடிவாக எடுப்பார் நல்ல முடிவாக எடுப்பார் என்று நாளைக்கு சொல்லுவோம் அது முதலமைச்சர் தான் தமிழ்நாட்டை நோக்கி படையெடுப்பார் தொழிற்சாலை தொழிலாளரின் நலன் தான் இந்த தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ரொம்ப நெருங்கியது அந்த நிறுவனமும் ரொம்ப தெளிவா தொழிலாளர்களின் தேவை எதுவாக இருந்தாலும்